இதை மாதிரி ஒரு அடி முட்டாள வந்து நம்ம பார்க்க முடியாது. தனி மனித ஒழுக்கத்தில் அண்ணாமலை மட்டும்தான் தனி மனித ஒழுக்கத்துல இருக்கு. குடிப்பழக்கம் கிடையாதுன்னு சொல்லுங்க. காலையில் ஒரு 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாரு, 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாரு சொல்லுங்க, வாய்ப்பே கிடையாது. அப்போ உதயநிதியுடைய இது வந்து மக்கள் மனசுல எந்த அளவுக்கு இல்லாம இருக்காருங்கிறது இந்த இடத்துல பார்க்கணும். நீ காசு கொடுத்து நீ ஏதாவது ஒரு காஸ்டாக நீ பண்ண சொன்னா அதை மட்டும் நாங்கள் பண்ணுவோம், அதுக்கு மேல யோசிக்க மாட்டோம், இல்லைன்னா அதுக்கு மேல நாங்கள் பண்ண மாட்டோம். உதயநிதி எல்லாம் ஒரு மனுஷனா, அந்த ஆளுக்கெல்லாம் வந்தான்னா நான் சீரழிஞ்சு போயிடாதா, மண்ணா போயிடாதா தமிழகம். திமுக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் மேல திமுகவிலே உள்ளவர்கள் கூட உதயநிதியை விரும்பவில்லை. அடுத்து நீங்க சீமான் எடுத்து பாருங்க, எதுக்கு விபூதியை பூசிட்டு அலையணும்? நீ கிறிஸ்தவனே உலகத்துக்கே தெரியும். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் இதுவரைக்கும் வாங்காதவங்க கண்டிப்பாக வாங்குங்க. வாங்கினவங்க நண்பர்களை வாங்க சொல்லுங்கள், அல்லது நீங்களே முடிஞ்சதுன்னா ஒரு 2 புக்கோ 4 புக்கோ 5 புக்கோ வாங்கி மற்றவங்களுக்கும் கொடுக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கை. 2026 சட்டமன்ற தேர்தலின் போது பாஜகவின் களத்தை வலுப்படுத்துவதற்காக திரு அண்ணாமலை IPS அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக்குவதற்காக எடுத்த முயற்சிகளில் இது ஒரு சின்ன முயற்சி, ஒரு துளி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால் அதுக்கு நீங்களும் ஒத்துழைக்கணும்னு நான் வேண்டுகோள். ஒன்றும் இல்லை, நீங்கள் எனக்கு உதவுறதா நினச்சி கூட வாங்கிட்டோமே அப்படிங்கிறனால ஒரு அத்தியாயத்தையாவது குறைந்தபட்சம் படிங்க, அப்புறம் அதில் உள்ள உண்மைத்தன்மை உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த புக்கு வந்து 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை வாங்குறதுக்கு கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபாய். மற்ற மாநிலங்களில் இந்த புக்கை வாங்குறதுக்கு கொரியர் செலவோட சேர்த்து 450 ரூபாய். அவசியம் நீங்கள் வாங்கணும். பல்வேறு நபர்கள் வந்து இப்போ அதாவது பாஜகவினுடைய நிர்வாகிகள் இவங்கெல்லாம் வந்து அதிகாரிகளை போய் பார்க்கும்போது கூட இந்த புக்கை கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பாஜகவினுடைய நிர்வாகிகளுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதில் உள்ள விஷயங்கள் வந்து தெருமுனை கூட்டத்திலிருந்து விவாதத்தில் கலந்துக்கிறது வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய நிறைய பல்வேறு தகவல்கள் இதில் இருக்குது. அவசியம் நீங்கள் வாங்கணும். வாங்கி குறிப்பாக மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார்னு சொல்கிறவங்களுக்கு மூக்கை உடைக்கிற மாதிரி இதில் நிறைய தகவல்கள் இருக்குது. அவசியம் நீங்கள் வாங்கி படிக்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. நம்பரை சொல்கிறேன், 9092345641, 9092345641. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிவிடுங்க. பணத்தை அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி விட்ருங்க. புத்தகம் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். பின்கோடை மறக்காமல் போட்டு விட்ருங்க. எத்தனை புத்தகம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி விட்ருங்க. ஒரு தேசியவாதிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு செய்தின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வந்து இந்த திராவிடியா மகன்களுக்கு ஒரு பெரிய சங்கு ஊதிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம இதை எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட அந்த திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இல்லாத ஒரு சித்தாந்தத்தை, அது வந்து அந்த திராவிட பேரரசு அழிவை நோக்கி போகிறது, இல்லை அழிகிறது. திமுக அழிஞ்சுன்னா திராவிடம் அழிஞ்சிடும், அவ்வளோதான். இதுதான் இதில் உள்ள விஷயங்கள். இதில் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு கருத்து கணிப்பு ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில் வந்து முக்கியமாக நான் இப்போ அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஆன் பண்ணிடுறேன். நம்ம எல்லாமே ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஆன் பண்ணி தானே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த கருத்து கணிப்பில் மொத்தம் வந்து 4 பேருடைய இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை ஒன்று, அப்புறம் வந்து உதயநிதி, அப்புறம் வந்து ஜோசப் விஜய், அப்புறம் வந்து செபஸ்டியான் சைமன். இந்த 4 பேரையும் இதில் வந்து எடுத்திருக்காங்க. என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, எதிர்காலத்தில் இவரால் தான் தமிழகம் சிறக்கும் என நீங்கள் நம்பும் தலைவர் யார்? இதுதான் கருத்து கணிப்பு. இதை நடத்தினது யாருன்னா TN News 24 அந்த நிறுவனம் தான் வந்து இதை நடத்தியிருக்காங்க. இது வந்து 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது 27ஆம் தேதி வந்து இதை வந்து ட்விட்டரில் இந்த கருத்து கணிப்பை நடத்தியிருக்காங்க. இந்த பதிவுக்கு வந்து கிட்டத்தட்ட 1,56,000 பேர் இதை பார்த்துருக்காங்க. அதாவது ஒரு 135 பேர் இதில் வந்து கலந்து கொண்டு வாக்களிப்பு நடத்தியிருக்காங்க. அதாவது கலந்து கொண்டு ஓட்டு போட்டிருக்காங்க யாருக்கு அப்படிங்கிறது. அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை எடுத்துக்கலாம். ஏன்னா ட்விட்டரில் வந்து ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும் ட்விட்டரில் அதிகமாக தான் இயங்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் நம்ம எடுத்துக்குவோம். இல்லை என்னுடைய கருத்து ஒன்றும் இல்லை. இந்த கீழே இருக்கக்கூடிய இதை நான் அப்படி வரிசையாக உங்களுக்கு லைட்டாக ஓட்டி காணிக்கிறேன் பாருங்கள். அதாவது முதல் இது அவர் வந்து அண்ணாமலை அண்ணா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அடுத்து ரெண்டாவது கருத்து வந்து அதாவது மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது ஜோசப் விஜய், அதாவது விஜய்னு போட்டிருக்காரு. இது விளம்பரம் விட்டுருங்க. அடுத்து ஒருத்தர் வந்து சீமான் கொடுத்துருக்காரு. அடுத்து அண்ணாமலை கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து அண்ணாமலை 300% அண்ணாமலை தான் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அடுத்து நம்பர் 1 போட்டிருக்காங்க, அது அண்ணாமலை. அடுத்தது நம்பர் 1 போட்டிருக்காங்க, அண்ணாமலை. அதுக்கு அடுத்ததும் நம்பர் 1 போட்டிருக்காங்க, அண்ணாமலை சார்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து அண்ணாமலை சார் தான். அதுக்கு அடுத்து அண்ணாமலை மட்டும்தான். அதுக்கு அடுத்து வந்து சீமானை சொல்லியிருக்காங்க. அடுத்து அண்ணாமலை ஃபோட்டோ போட்டு அதை வெளிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1 அண்ணாமலை, 2 அடுத்து அதுக்கு அடுத்து புரட்சி தமிழன், அது அண்ணாமலை தான் போட்டிருக்காங்க. தமிழகத்தில் திராவிட பிரிவினைவாத கும்பல்களின் சிம்ம சொப்பனமாக நிற்கிறார், அது அண்ணாமலை தான் மேலே குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தவர் வந்து விஜய் கொடுத்துருக்காரு. அதுக்கு அடுத்து அண்ணாமலை. அடுத்தது வந்து அண்ணாமலையை தவிர தகுதியான தமிழன் யாரும் இல்லை, ரைட்டு. ஜோசப் விஜய், சைமன் செபஸ்டியான் மற்றும் உதய் ஸ்டாலின் போன்றோர் உண்மையாகவே அறிவும் திறமையும் திராணியும் தன்மானமும் இருந்தால் ஒரு பொது மேடையில் விவாதிக்கட்டும் பார்க்கலாம். நல்ல கேள்விதான். உங்க 3 4 பேரையும் ஒரே இடத்துல வச்சு விவாதிச்சா என்ன நடக்குங்கிறத கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து விஜய்க்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. அடுத்து வந்து அண்ணாமலை, அடுத்து அண்ணாமலை, அடுத்து வந்து அண்ணாமலை, அதுக்கு அடுத்தது வந்து விஜய்க்கு விழுந்திருக்கு ஓட்டு. அதுக்கு அடுத்து அண்ணாமலை, அதுக்கு அடுத்து விஜய்க்கு விழுந்திருக்கு. அடுத்து அண்ணாமலை, அடுத்து சீமானுக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. அடுத்து அண்ணாமலை, அடுத்தது வந்து அண்ணாமலை, அதுக்கு அடுத்தது வந்து விஜய்க்கு ஒரு ஓட்டு. அந்த தனுஷ் வச்சு போட்டிருக்கிறது அது விஜய்க்காக ஆதரவு தான் அது. அதுக்கு அடுத்து அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க வந்து லிஸ்ட்டில் சேர்க்கலை. ஏன்னா ஏற்கனவே அவரை வந்து தமிழகத்தினுடைய மாற்றம் முன்னேற்றம் மாற்றம் ஏற்றம் மாற்றம் ஏற்றம் அன்புமணி அப்படிங்கிற ஸ்லோகத்தோட அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளரை நிறுத்தி தேர்தலை சந்தித்ததுனால அவங்கள வந்து இதில் பயன்படுத்தலைன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்து வந்து ஏஏ, அதான் அண்ணாமலை தான், அண்ணாமலை அண்ணாங்கிறதான் ஏஏன்னு போட்டிருக்காங்க. அடுத்து அண்ணாமலை போட்டிருக்காங்க. அடுத்து அண்ணாமலை தான், நம்பர் 1 போட்டிருக்கிறது அண்ணாமலை தான். அடுத்து வந்து விஜய்க்கு ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க. அடுத்து அண்ணாமலை போட்டிருக்காங்க. அடுத்து அண்ணாமலை போட்டிருக்காங்க. அடுத்து விஜய் போட்டிருக்காங்க. விஜய் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து இபிஎஸ்ன்னு ஒன்று போட்டிருக்காங்க. ஐபிஎஸ்ன்னு ஒன்று போட்டிருக்காங்க. அண்ணாமலையை தான் ஐபிஎஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மலை அண்ணாமலை அண்ணா, அப்படி அடுத்து அண்ணாமலை, அண்ணாமலை அண்ணா, அண்ணாமலை, அண்ணாமலை. அடுத்து ஒருத்தர் சீமான் போட்டிருக்காரு. அடுத்து 1ஆம் நம்பர் அண்ணாமலை, அடுத்து அண்ணாமலை, அண்ணாமலை. விஜய்க்கும் ஒரு ஓட்டு விழுந்திருக்கு, விஜய். அடுத்து வந்து டிவிகே விஜய் தான் மூன்றாவது இடம். மூன்றாவது இடம்னா அது வந்து விஜய் தான். நாலாவது இடம்னா சீமானுக்கு போகும். இது மூன்றாவது இடம். அப்போ விஜய், விஜய். அடுத்து வந்து மூன்றாவது இடம் விஜய். அடுத்து வந்து விஜய். அடுத்து வந்து டிவிகே விஜய். அடுத்து தளபதி 1ஆம் நம்பர் அது வந்து அண்ணாமலை. அடுத்து விஜய்னா, அடுத்து வந்து மக்கள் தலைவன் திரு அண்ணாமலை, ரைட்டு. அடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு லிஸ்ட்டில் இல்லை, ஆனால் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து Annamalai K will be the right choice to bring our state and nation as super power, as the NDA government has the vision and the mission to the richest super power by 2047. Here we require selfless zeal and ambition, not only of our leaders and common man too. Jai Hind அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அண்ணாமலைக்கு ஆதரவு வச்சிருக்காரு. அடுத்தது அண்ணாமலை தான். அடுத்து விஜய்க்கு விழுந்திருக்கு. அடுத்து விஜய்க்கு. அடுத்து வந்து படித்து இளைஞர்கள் மத்தியில் கல்விக்கூடங்கள் மற்றும் முக்கிய இடங்களில் அறிவு சிந்தனை செய்ய உரைகள் நிகழ்த்தி வரும் தன் உயர்ந்த பதவியை துச்சமென மதித்து தற்போது அவர் இருக்கும் கட்சியையும் தாண்டி திரு அண்ணாமலை அவர்கள்தான் தமிழ்நாட்டில் முதல்வராக வர முழு தகுதி படைத்தவர். தெளிவாக தான் போட்டிருக்காரு. அடுத்து வந்து விஜய்க்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. அடுத்து தகுதியான நபர் அண்ணாமலை அவர்கள் மட்டுமே. அடுத்து விஜய்க்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. அடுத்து விஜய்க்கு ஓட்டு விழுந்திருக்கு. அடுத்து வந்து அண்ணாமலைக்கு விழுந்து ஒரு ஓட்டு. அடுத்து விஜய்க்கு ஒரு ஓட்டு. அடுத்து வந்து எங்கடா ஒருத்தன் கூட தளபதி இஸ் பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? பொறுமை பொறுமை சாமி. அதாவது ஒரு தளபதி இஸ்ன்னா அது யாரை அநேகமாக உதயநிதியை போட்டிருக்காங்களோ என்னமோ தெரில. சரி, தளபதி அண்ணா, ரைட்டு, அண்ணாமலை. அடுத்து வந்து விஜய்க்கு ஒரு ஓட்டு, அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு. அடுத்தது replying to Annamalai K and others, அதாவது த்ரீ அதர்ஸ், விஜய், தளபதி. என்னத்தை போட்டிருக்காங்க? அண்ணாமலை கே. சரி, இதை போட்டு விஜய், தளபதி விஜய். விஜய்க்கு தான் அந்த ஓட்டு, ரைட்டு. அடுத்து சீமானுக்கு ஒரு ஓட்டு, அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு. அடுத்து வந்து அண்ணாமலை, அதாவது மூணு போட்டிருக்காங்க. மூணுன்னா அது விஜய், ரைட்டு, ஓகே. அண்ணாமலை. அடுத்து மூணு போட்டிருக்காங்க, விஜய். அடுத்து டிவிகே விஜய். அப்புறம் ஒன்று அண்ணாமலை. அடுத்து வந்து ஐபிஎஸ் படிப்பு அரசியலுக்கு அனாவசியம். <laughs> மக்கள் மனங்களை படித்து அவர்களின் தேவை அறிந்து செயல்படும் நல்ல மனம் படைத்தவர் தான் முதல்வராக வேண்டும். வெற்று உணர்ச்சியை தூண்டும் நடைமுறைக்கு ஒவ்வாத திட்டங்களை மாடு மேய்ப்பது, அரசு வேலை, நெய்தல் இது என்ன சொல்ல வரேன்னு தெரியலையே. சரி ரைட்டு விட்டுருங்க அதை. அடுத்து அண்ணாமலை, அடுத்து அண்ணாமலை, அடுத்து அண்ணாமலை, அடுத்து விஜய், அடுத்து அண்ணாமலை, அடுத்து அண்ணாமலை, அடுத்து அண்ணாமலை, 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 விஜய், அண்ணாமலை, அண்ணாமலை, அண்ணாமலை. இது ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது வந்து உதயநிதி ஸ்டாலின். ஒரே ஒரு ஓட்டு விழுந்திருக்கு உதயநிதி 999. அதாவது ரெண்டாம் நம்பருங்கிறது உதயநிதி ஸ்டாலின் இருக்கக்கூடிய அந்த இடம். அதனால் ஒரே ஒரு ஓட்டு இது வரைக்கும் வந்ததில்லை. உதயநிதிக்கு ஒரு ஓட்டு வந்திருக்கு. அடுத்து விஜய்க்கு ஒரு ஓட்டு, அடுத்து அண்ணாமலை மட்டுமே தமிழகத்தை சரி, மற்றவர்கள் தமிழகத்தை சீரழிக்க முயற்சிக்கிறார்கள். அப்புறம் வந்து சீமானுக்கு ஒரு ஓட்டு, அடுத்து வந்து விஜய்க்கு ஒரு ஓட்டு, விஜய்க்கு ஒரு ஓட்டு, விஜய்க்கு ஒரு ஓட்டு. ஆள தகுதியுடையவர் அண்ணாமலை. உணர்ச்சி வசப்பட்ட முட்டாள்கள் சீமானை தேர்வு செய்வர். ஓபிஎஸ் காசுக்கு மட்டும் வேலை செய்பவர்கள் முட்டாள்களில் கூட வரமாட்டார்கள். முட்டாள்களில் கூட அந்த லிஸ்ட்லேயே வரமாட்டாங்களாம். உதயை தேர்வு செய்வர். ஜோசப் விஜய் கவலை வேண்டாம், தேர்தலுக்கு பின்னர் திமுகவில் இணைவார் மையம் போல. ரைட்டு, கரெக்டாக சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ஒரு பக்கம் அண்ணாமலை மட்டும், மற்றதெல்லாம் இன்னொரு பக்கம் போட்டு வீசுன்னு போட்டு அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து Annamalai only can change Tamil Nadu future. தமிழ்நாடினுடைய எதிர்காலத்தை அண்ணாமலை மட்டும்தான் வந்து மாற்ற முடியும். அண்ணாமலை அவர்களால் தான் இது சாத்தியம். படித்தவர், நேர்மையானவர், மத்திய அரசியல் ஆட்சியில் உள்ள கட்சியை சேர்ந்தவர். இதனால் பல செயல்கள் சுலபமாக தமிழகத்தில் செய்ய இயலும். இதை மக்கள் புரிந்து கொண்டு பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும். ஒருத்தர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ஒரு அண்ணா அவர் வந்து ஒரு உதயநிதிக்கு ஏதோ ஒரு ஓட்டு விழுந்திருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. நானும் முதல் அப்படி தான் நினச்சேன். ஆனால் அது கீழே என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். யூ நைனா, யோ நைனா, நம்ம பேரை எவனும் சொல்ல மாட்றான், ஒருத்தன் கூட நம்ம பேரை சொல்லவே இல்லையே நைனா அப்படின்னு சொல்லி ஒரே ஒருத்தர் சொல்லியிருக்காரு. கீழே அந்த மாதிரி ஒரு கமெண்ட் இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. அடுத்து அண்ணாமலை, அடுத்து தலைவர் விஜய்னு ஒரு போட்டிருக்காங்க. இங்கு வாழும் ஒவ்வொரு தனி மனித ஒழுக்கமும் அந்த ஊரை சிறப்பிக்கும். ஆட்சியாளர்கள் அதை இன்னும் மேம்படுத்தி நாட்டை வளம் பெற செய்ய வேண்டும். இந்த நால்வரில் எவர் ஒருவரும் தனி மனித ஒழுக்கம் இல்லாதவர்கள். இவர்கள் எப்படி நாட்டை சிறப்பிப்பார்கள்? இதை மாதிரி ஒரு அடி முட்டாளை வந்து நம்ம பார்க்க முடியாது. ஏங்க, தனி மனித ஒழுக்கத்தில் அண்ணாமலை மட்டும்தான் தனி மனித ஒழுக்கத்தில் இருக்குது. குடிப்பழக்கமோ இல்லை பொம்பளை பொறுக்கித்தனமோ இல்லைன்னா போதை பழக்கமோ இது எதுவுமே இல்லாத ஒரே ஒரு நபர் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது அண்ணாமலை மட்டும்தான். இது கூட தெரியாத ஒரு கூமுட்டையெல்லாம் வந்து கருத்து சொல்கிறேங்கிற நீங்கள் வந்து யாருக்கு வேணால் சொல்லிட்டு போங்க, அது வேற கதை. ஆனால் அதுக்காக வேண்டி தனி மனித ஒழுக்கம்னு கேட்டது கரெக்ட். அந்த பாயிண்ட்ல நான் எனக்கு உடன்பாடு, 100% உடன்பாடு. பொது வாழ்க்கைக்கு வரணும்னு தனி மனித ஒழுக்கமாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன வேணா இருக்குது, குடிகாரனா இருக்கு, பொம்பளை பொறுக்கியாரு, எதை வேணா இருக்குது. ஆனால் இந்த வாழ்க்கைக்கு நீ வந்த பிறகு நீ ஏன்னா எங்களை லீட் பண்ண போற, எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க போற, எல்லோருக்கும் நீ தான் வழிகாட்ட போற அப்படின்னு இருக்கும்போது வந்து கண்டிப்பாக இதில் ஒழுக்கமாக இருக்கணுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. முன்னாடி ஒருவேளை ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்திருந்தால் கூட, வாழ்ந்திருக்க கூடாது, ஒருவேளை அப்படி இருந்திருந்தா கூட இளமையில ஏதோ தப்பு பண்ணியிருந்தாரு, ஆனால் அதுக்கு பிறகு திருந்திட்டாரு, நல்லவராயிட்டாருங்கிற மாதிரி இருக்கணும். உதய சொல்லுங்க, குடிப்பழக்கம் கிடையாதுன்னு சொல்லுங்க. காலையில் அவர் 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாரு, 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாரு சொல்லுங்க, வாய்ப்பே கிடையாது. அது ராத்திரி தண்ணியை போட்டுட்டு காலையில் 11 மணி வரைக்கும் தூங்குற கேஸு. சரி, அடுத்து விஜய் அதே கிட்டது அதே கேஸ் தான், அது அதே லிஸ்ட்டில் தான் இருக்குது. சரி, அடுத்து சீமான் அதே லிஸ்ட்டில் தான் இருக்குது. குடிப்பழக்கம் கிடையாது. இந்த 3 பேரும் அறிவிக்க சொல்லுங்க பாப்பா நாளைக்கு.
அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலைகிட்ட அந்த ஒன்று, அந்த இந்த இதில் ஒன்று கூட எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு திறமையான நிரூபித்தவர், நேர்மையானவர் நிரூபித்தவர். இதுக்கு முன்னாடியே நிரூபிச்சுட்டு வந்தவர். இப்படிப்பட்டவரை கூட புரியாத ஆட்களெல்லாம் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குங்கிறத நம்ம இவர்களில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இவர்களில் படித்தவர் யார்? அரசியல் அறிவை சினிமா, குடும்பம், பணம் இவர்களில் இருந்து பெறாமல் அதற்காக பட்டப்படிப்பு முடித்தவர் யார்? தமிழர்களிடத்தில் பணம், பிரியாணி, சரக்கு, பொம்பளை என எதுவும் இல்லாமல் மக்களிடத்தில் ஓட்டு கேட்கும் தகுதி யாரிடத்தில் உள்ளது? அவர்தான் வருங்காலம். அண்ணாமலையை கரெக்டாக மறைமுகமாக கோடிட்டு காட்டிட்டாரு. அடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க, விஜய்க்கு ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க. அண்ணாமலை, அண்ணாமலை ஒன்றாம் நம்பர் அண்ணாமலை. அடுத்து வந்து விஜய்க்குன்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அடுத்து அண்ணாமலை, அடுத்து விஜய், அடுத்து அண்ணாமலை, அடுத்து விஜய், அடுத்து விஜய், அடுத்து அண்ணாமலை, அடுத்து வந்து அண்ணாமலை, அடுத்து வந்து ஒரே நம்பிக்கை அண்ணாமலை அண்ணா மட்டுமே. ரைட்டு. அடுத்து அண்ணாமலை, அண்ணாமலை அவர்கள் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு விடிவு காலம் பிறக்கும். ரைட்டு. அண்ணாமலை, அதுக்கு அடுத்து அண்ணாமலை, அண்ணாமலை, அண்ணாமலை. அடுத்தல வந்து இது வந்து திட்டிருக்கேன், அதை விட்டுருங்க. In this three idiots, அதாவது யாரெல்லாம் சொல்லியிருக்கேன், அண்ணாமலை அண்டு த்ரீ அதர்ஸ். அது என்ன, in this three idiots are from cine field. அதாவது இதில் இந்த மேற்கொண்ட நாலு பேரில் மூன்று பேர் வந்து சினி ஃபீல்டிலேருந்து வந்த முட்டாள்கள். Where they know nothing about politics. Annamalai தவிர பாக்கி மூணு பேருக்கும் நான் அரசியல்னா என்னன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, ரைட்டு, அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டிருக்காருன்னு விட்டுருங்க. அதுக்கு அடுத்து விஜய் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அண்ணாமலை ஒருத்தர் சொல்லியிருக்காரு, விஜய் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, டிவிகே விஜய் சொல்லியிருக்காரு, அடுத்து விஜய் சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து இன்னொருத்தர் முரளிங்கிறவர் வந்து விஜய் ஜீரோ நாலேஜ், விஜய்க்கு அறிவே கிடையாது. Right. Seeman good knowledge but separatism, அதாவது தனி பிரிவினைவாதம் அஸ்கோர் அவர் வச்சிருக்காரு. Udhay belong to D stock, no use to people, மக்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது, இந்த திராவிடியா கும்பலை சேர்ந்தவர். Annamalai highest knowledge, nationalist, highest administrative skill and development orient, multi skilled, etcetera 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 etcetera. இதனால அண்ணாமலையை தான் அவர் தேர்வு செய்கிறார். Without any doubt number 1 in the list, அதான் அண்ணாமலை தான். Well educated, brave man, Sanatani Hindu, equally to all communities, one and only Annamalai. Rest others are crypto Christian. கரெக்டாக போட்டார், மூணு பேருமே கிரிப்டோ கிறிஸ்டின். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். They stand for only Christian and Muslim people. அவங்களுக்கு கிறிஸ்தவங்களுக்கு முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இருப்பாங்க. மற்ற மூணு பேருமே, சீமானா இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா ஜோசப் விஜயா இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா உதயநிதியாக இருந்தாலும் சரி தான், இவங்க எல்லாருமே கிறிஸ்தவங்க முஸ்லீம்களுக்கு தான் இருப்பாங்க. இந்து மதத்தை அழிக்க தான் முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறத அவருடைய பாயிண்டை கரெக்டாக சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தவர் வந்து அண்ணாமலையை கோட்டிட்டு இருக்காரு. ரைட்டு. அதுக்கு அடுத்தது அண்ணாமலை ஜோ. அதுக்கு அடுத்து இது அண்ணாமலையை திட்டிருக்காரு. அது திமுக காரன் கிட்ட அண்டு கோ போட்டு சுற்றிட்டு இருக்குது. இது ஏதோ ஏடிஎம்கே, அதனால் வந்து வெறுப்பை அப்படியே விதைச்சிருக்காரு. அடுத்து வந்து விஜய்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இவர்கள் 4 பேரையும் நம்பி இல்லை, 1000 2000 5000 ஓட்டு போட மாட்டேன் என மனம் மாறும் மக்களால், ஓட்டு போட மாட்டேன் என்று மனம் மாறும் மக்களால் இது நடந்தால் அந்த படித்தவர் ஆன்மீகவாதி வந்து விடுவார். அதாவது இந்த 1000 2000த்துக்கு 5000த்துக்கெல்லாம் ஓட்டு போடாமல் நல்லவனுக்கு ஓட்டு போடணும்னு நினச்சா அண்ணாமலைக்கு ஓட்டு போடுவாங்க, அந்த மீனிங் சொல்லியிருக்காரு. அடுத்து ஏன்னா படித்தவர் லிஸ்ட்லேயே அவர் தான் மட்டும்தானே இருக்கார். அடுத்து விஜய்க்கு ஒருத்தர், அடுத்து விஜய்க்கு, அடுத்து அண்ணாமலை, அடுத்து விஜய், அடுத்து விஜய், அடுத்து வந்து டேய் நீ இதை அவரை பிடிச்சி இது சேனலில் திட்டிருக்காங்க, விட்டுருங்க. அண்ணாமலை. அடுத்து வந்து இது டிவிகேலேருந்து அடிச்சிருக்காங்க, ஊழல் குடும்பம் இல்லை, தளபதி விஜய் தான் முதல்வர். ரைட்டு, விஜய்க்கு ஒரு ஓட்டு. அடுத்து ஒன்று, அண்ணாமலை மட்டுமே சிறந்த நிர்வாகத்தை தரக்கூடியவர், படித்தவர், அனைத்து தரப்பு மக்களுக்குமான நல்ல அரசை அவரால் மட்டுமே முடியும். ரைட்டு, அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு. இதில் திரு அண்ணாமலை அவர்களுக்கு இணையாக 10% கூட எவரும் மக்கள் நலனில் நாட்டுப்பற்றிலும் தேச பாதுகாப்பிலும் அக்கறை கொண்டவர்கள் இல்லை. அதாவது அண்ணாமலை மட்டும்தான் இதற்கு தகுதியானவர்னு அவர் சொல்லியிருக்காரு. விஜய் அண்டு உதயா அடுத்து சொல்லியிருக்காரு. Vijay and Udaya, I was believe NTK leader Mister Seeman is futuristic leader, but nowadays it changed. நான் வந்து ஒரு சமயத்தில் இதை நினச்சேன், ஆனால் விஜய் அண்டு உதயா என்னது I was, சரி ஏதோ மறைமுகமாக அண்ணாமலைக்கு ஆதரவு மாதிரி போட்டிருந்த மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன், எடுத்திருக்கேன். அடுத்து சீமானுக்கு ஒரு ஓட்டு. அடுத்து வந்து 1ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இதெல்லாம் அண்ணாமலை அண்ணாமலை. அடுத்து விஜய்க்கு ஒரு ஓட்டு, அடுத்து டிவிகே விஜய்க்கு ஒரு ஓட்டு, அடுத்து விஜய்க்கு, அடுத்து விஜய்க்கு, அடுத்து விஜய்க்கு, அடுத்து அண்ணாமலை, அடுத்து சீமான் நாம் தமிழர் கட்சி. சீமானின் பெயருக்கு 4ஆம் வரிசை எண் கொடுத்திருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். முதல் பெயரே சீமான் பெயர்தான் இருக்க வேண்டும். அண்ணாமலையால் தமிழகத்தில் வெற்றி பெற ஒரு நாளும் முடியாது. சரி ரைட் ஓகே. சீமானுக்கு ஒரு ஓட்டு, அண்ணா விஜய்க்கு ஒரு ஓட்டு. டெஃபினெட்லி அண்ணாமலை ஜி ஒன்லி. அடுத்து அண்ணாமலை, அடுத்து விஜய்க்கு ஒரு ஓட்டு, அடுத்து அண்ணாமலை, அடுத்து வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான், ரைட்டு, சீமானுக்கு ஒரு ஓட்டு, அடுத்து சீமானுக்கு ஒரு ஓட்டு, அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு, அடுத்து அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு, அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு, விஜய்க்கு ஒரு ஓட்டு, அடுத்து அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு, விஜய்க்கு ஒரு ஓட்டு, இபிஎஸ்க்கு ஒரு ஓட்டு, ஒன் அண்ட் ஒன்லி அண்ணாமலைஜி. அடுத்து இவர்கள் யாரும் இல்லை, எடப்பாடியார் மட்டும்தான் சொல்லி அதை விட்டுருங்க. அடுத்து சீமானுக்கு ஒரு ஓட்டு, அடுத்து அண்ணாமலை, அடுத்து விஜய்க்கு ஒரு ஓட்டு. அண்ணாமலை அறிவுக்கும் திறமைக்கும் பேச்சு திறமைக்கும் மற்ற 3 பேரும் தகுதியே கிடையாது. அண்ணாமலை தான் சிறந்தவர். அடுத்து அண்ணாமலை, ஒன் அண்ட் ஒன்லி அண்ணாமலை அண்ணா, அண்ணாமலை அண்ணாமலை அண்ணா. அடுத்து வந்து சீமானுக்கு ஒரு ஓட்டு, சீமானுக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க. அடுத்து வந்து அண்ணாமலை அண்ணாமலை, அடுத்து வந்து விஜய்க்கு ஒரு ஓட்டு, அடுத்து அண்ணாமலை, அடுத்து விஜய்க்கு ஒரு ஓட்டு.
என்னோட அண்ணா, என்னோட தளபதி விஜய் அண்ணா, ரைட்டு. அடுத்து விஜய்க்கு ஒரு ஓட்டு. இந்த இதில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஆழமாக பார்க்கலாம். என்ன அப்படின்னா, முதல் இடத்துல இருக்கிறது அண்ணாமலைங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சோசியல் மீடியாவில் தான் அந்த பதிவு இது நடந்தாலும் கூட அங்கே இருக்கவங்க தான் படித்தவங்க அதிகமாக உள்ளே தான் உலவிட்டு வராங்க. இப்போ படிக்காதவங்களும் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அண்ணாமலைக்கு வந்து முதல் இடத்துல இருக்குங்கிறத நம்ம எல்லாமே நான் வாசி கணிச்சிட்டேன். அதனால் வந்து இது அண்ணாமலைக்கு தான் முதல் இடத்துல அண்ணாமலை தான் இருக்கார். அடுத்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர்றதுக்கு அண்ணாமலைக்கு தான் தகுதி இருக்குங்கிறத தான் மக்கள் மனசில் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதை விட முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, போட்டியில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது ஜோசப் விஜய்க்கு வந்து ஆதரவு ரெண்டாவது இடத்துல அதிகமாக இருக்குது அந்த 4 பேரில் அப்படின்னு நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு என்ன புரியலை அப்படின்னா, ஒரே ஒருத்தர் மட்டும்தாங்க உதயநிதிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ உதயநிதியுடைய இது வந்து மக்கள் மனசில் எந்த அளவுக்கு இல்லாமல் இருக்காருங்கிறத இந்த இடத்துல பார்க்கணும். இவரை தான் வந்து திமுகவினுடைய அடுத்த வாரிசாக கொண்டு வராங்க, வந்துட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த திராவிடியா சித்தாந்தத்தையும் இவர் தான் தூக்கி நிறுத்த போறாருன்னு சொல்லி இவரை நம்பி தான் வந்து எல்லாம் செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இவருக்கு மக்கள் மத்தியில் எந்த லட்சணத்தில் ஆதரவு இருக்குது அப்படின்னா ஜீரோவில் தான் இருக்குது. அதே சமயத்தில் இப்போ நான் இது வந்து ஏதோ ஒரு தளத்தில் போட்டிருக்காங்க அப்படின்னா கூட இந்த கட்சி சார்ந்தவங்க உள்ளே வந்துருவாங்க, பொதுமக்களும் வந்து ஓட்டு போடுவாங்க, கட்சி சார்ந்தவங்களும் வந்து உள்ளே போட்டுருவாங்க. ஆனால் அதில் கூட இப்போ விஜய்க்கு நிறைய பேர் இதில் ஆக்டிவாக இருக்காங்கங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் ஒரு நடிகர், அந்த அடிப்படையில் அவருக்கு சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக அது எப்போவுமே நடக்கும். பஞ்சாயத்து அப்பப்போ பாருங்கள், விஜய் அஜித் விஜய் அஜித்னு சும்மா போட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுட்டே இருப்பாங்க. ட்விட்டரில் அடிச்சுட்டே இருப்பாங்க, ட்வீட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஹேஷ்டாக் அப்பப்போ ஏதாவது ஒன்றா போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளதில் ஏற்கனவே இருக்காங்க உள்ளால, அவங்கெல்லாம் உடனே உள்ளே வந்து அவங்க ஓட்டு போட்டிருக்காங்கிறது புரிஞ்சுக்கலாம். நாம் தமிழருக்கும் அதே மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க, அதில் அவங்களும் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. சீமானுக்கு, ஜோசப் விஜய்க்கும் சரி, செபஸ்டியான் சைமனுக்கும் சரி ஓட்டு இவங்கெல்லாம் போட்டிருக்காங்கிறத நம்ம கண்கூட புரிஞ்சுக்கலாம். ஆனால் திமுக ஆளுங்கட்சி, அதுக்கு வந்து அவங்க நிறையவே செட்டப் வச்சுருக்காங்க. IT wing ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வச்சுருக்காங்க, ஒன்றும் இல்லாத ஐடி விங்கெல்லாம் கிடையாது. அப்படி இருந்தும் கூட திமுகவில் உள்ளவங்களே கூட நீ காசு கொடுத்து நீ ஏதாவது ஒரு கேஷ்டேக்கை நீ பண்ண சொன்னால் அதை மட்டும் நாங்கள் பண்ணுவோம், அதுக்கு மேலே யோசிக்க மாட்டோம், இல்லைன்னா அதுக்கு மேலே நாங்கள் பண்ண மாட்டோம், இல்லைன்னா உதயநிதியே எங்களுக்கு பிடிக்கல, மனப்பூர்வமாக எங்களுக்கு பிடிக்கல, உதயநிதியெல்லாம் ஒரு மனுஷனா, அந்த ஆளுக்கெல்லாம் வந்தான்னா நான் சீரழிஞ்சு போயிடாதா, மண்ணா போயிடாதா தமிழகம், ஏற்கனவே மண்ணா போயிட்டு இருக்கு, அடுத்து இன்னும் அழிச்சே விடுவாங்களே, எதுக்கு அந்த ஆளுக்கு அப்படிங்கிறத அவங்களுடைய திமுகவில் இருக்கக்கூடிய ஐடி விங்கில் இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலை கூட அப்படித்தான் இருக்குங்கிறத நான் இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறேன். அதை தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஏன்னா மற்றவங்க எல்லா இதுக்கும் IT wing இருக்குது, அண்ணாமலைக்கு மட்டும் என்ன எல்லாம் காசு கொடுத்தா இவங்க யாராவது பண்ணாங்க? பொதுவாகவே தேசியவாதிகள் அவங்கவுங்க சுயமாக தான் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக தேசத்துக்காக பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த அடிப்படையில் பண்ணியிருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். சரி, மற்றவங்களும் காசு கொடுத்து போட்டாங்கன்னு நான் நினைக்கல, பதிவு தானே, உள்ளே போயிட்டே இருக்காங்க. இயல்பாக அந்த இதை நீங்கள் யோசித்து பாருங்கள், இயல்பாக அப்படியே வரும்போது போடணும்னு நினைக்கிறாங்க, போடுறாங்க, போயிட்டே இருக்காங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதானே. இதில் யாருமே இந்த இதை வந்து இதுக்கு போய் ஓட்டு போட்டுன்னு யாரும் வந்து அங்கேருந்து தூண்டி விட்டெல்லாம் போடுறது இல்லைல்ல. அவங்கவுங்க விருப்பப்பட்டதை போட்டுட்டு போகிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அண்ணாமலை முதல் இடத்துல இருக்காரு, ரைட்டு ஓகே. ரெண்டாவது இடத்துல வந்து விஜய் இருக்காரு, ரைட்டு ஓகே. மூணாவது இடத்துல சீமான் இருக்கார். நாலாவது இடத்துல நீ கூட சொல்ல முடியாத இடத்துல உதய் இருக்கார். அப்படின்னா திமுக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் மத்தியிலையும் அப்படிதான் இருக்கு, படித்த மக்கள் மத்தியிலும் அப்படிதான் இருக்கு, பெண்கள் மத்தியில சொல்லவே வேண்டாம். எல்லாத்துக்கும் மேலே திமுகவிலே உள்ளவர்கள் கூட உதயநிதியை விரும்பவில்லை. ஆனால் வேற வழி இல்லாமல் இப்போ கட்சி ஆட்சியில் இருக்கிறனால நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள்லாம் மண்டே மண்டே ஆட்டிகிட்டு இருக்காங்க. எப்போது வேண்டுமானாலும் திமுக அநேகமாக அடுத்த தேர்தலில் அழிஞ்சு போயிடும். இந்த திராவிட சித்தாந்தம், இந்த திராவிடியா சித்தாந்தம், இந்த திராவிடியா மாடலுக்கு 2026இல் மூடு விழா நடத்தப்படுகிறதுங்கிறதை இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூடுதலாக ஒரு தகுதி, ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இதில் ஒருத்தர் பதிவு பண்ணியிருந்தார் பாருங்க, இந்த 3 பேரும் கிரிப்டோ அப்படின்னார். ஜோசப் விஜய், விஜய்ங்கிற அதாவது ஜோசப் விஜய் அதிகாரப்பூர்வமான அவருடைய பேர், உண்மையான பேர் அதுதான். அந்த பேரை இப்போ நான் சொன்னால் என்ன தப்பாக பார்க்கக்கூடிய நிலையும் அவர் வந்து ஒரு மோசடியாக அந்த ஜோசப்பை வெட்டி விட்டுட்டு வெறும் விஜய்னு வச்சு இந்துக்கார மாதிரி நடிச்சுட்டு வர்றாரு பாருங்க, நெத்தியில் ஒரு பொட்டை வச்சுட்டு. இதைத்தான் சொல்லணும்னு எதிர்பார்க்குற மாதிரியும் ஒரு இதை கட்டமைக்கிறாங்க பார்த்தீங்களா. எவ்வளோ பெரிய மோசடி, பித்தலாட்டம் தானே. நீங்கள் அவரை இந்து மதத்துக்கே தாய் மதம் திரும்ப சொல்லுங்கள், கோயிலில் போய் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ண சொல்லுங்கள், கோயிலில் ஒரு இதை வைக்க சொல்லுங்கள். அப்படியே தாய் இது அதில் இருக்குல்ல, அதாவது ஆரிய சமாஜம் இருக்குது, பெரிய அமைப்பு தான் அது. அவங்க தான் தாய் மதம் திரும்புவதற்கு நிறைய நிகழ்ச்சிகள்லாம் அவங்க பண்ணுறாங்க. அதில் போய் பண்ண சொல்லுங்கள். விஜய்க்கு அப்பா சந்திரசேகர், அம்மா சோபா, மனைவி, எல்லா மகன் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் அப்படி தாய் மதம் திரும்புங்க, மக்களை ஏற்றுக்க போகிறாங்க, அவ்வளோதானே. நீ வரணும்னு அவசியம் இல்லை ராஜா, நீ வந்து கிறிஸ்தவனாகவே இருந்துட்டு போ, நல்லவனாக இருந்துட்டு போ, எதுக்கு இந்த நாடகம் நடத்தணுங்கிறது தான் அந்த பாயிண்ட். அடுத்து நீங்கள் சீமான் எடுத்து பாருங்கள், எதுக்கு விபூதியை பூசிட்டு அலையணும்? நீ கிறிஸ்தவனே உலகத்துக்கே தெரியும், கிறிஸ்தவ முறைப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரியும், உங்கள் தம்பி வந்து பாதிரியார்னு தெரியும், இன்னும் நிறைய விஷயங்களே உலகத்துக்கே தெரியும். அப்புறம் எதுக்கு அதில் வந்து நெத்தியில் வந்து விபூதி வச்சு குங்குமம் வச்சு எதுக்கு ஏமாற்றணும்? இந்துக்கள் ஓட்டு உருவாகுதுங்கிறது தான் இவங்களுடைய பிரச்சனையே. இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு இந்து ஓட்டு கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு, இந்து ஓட்டெல்லாம் ஒருமிச்சு வந்துட்டு இருக்கு. அப்போ இந்து சக்தி வந்து ஒருமிச்சு வரும்போது அதுக்கு எதிராக கிறிஸ்தவங்களோ முஸ்லீம்களோ ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஏற்கனவே ஒருமிச்சுட்டாங்க. அதாவது கிறிஸ்தவ ஓட்டு போலரைஸ்டு, முஸ்லீம் ஓட்டு போலரைஸ்டு, இல்லைன்னா கன்சாலிடேட், எது வேணாலும் வச்சுருங்க. ஒன்று சேர்ந்து திமுக அணிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க கடந்த பல தேர்தலாக 2019, 2021, 2024 இடையில வந்த உள்ளாட்சி தேர்தல் எல்லாமே அதே மாதிரி சர்ச்சில் சொன்னால் ஓட்டு போடுவாங்க, திமுக கூட்டணி சொல்லி ஓட்டு போடுறாங்க, மசூதியில் சொல்லி ஓட்டு போடுறாங்க. அதை அப்படியே பழக்கப்படுத்தி கொண்டு போயாச்சு. அண்ணா திமுகவில் உள்ளவங்க கூட திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு அந்த மத வெறியை ஊட்டி அதை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. மிச்சம் இருக்கிறது இந்துக்காரன் மட்டும்தான். ஆனால் தமிழகத்தில் அதிகபட்சமாக கிறிஸ்தவ முஸ்லீம் ரெண்டும் சேர்ந்து 15% தான் தேரும். பாக்கி 85% இந்துக்காரன் இருக்கான். இந்த இந்துக்காரன் மத்தியில் ஒரு மொத்தத்தில் இருக்கக்கூடிய 100 இந்துக்காரனில் ஒரு 50 இந்துக்காரனுக்கு விழிப்புணர்வு வந்தாலே கதை நாறி போயிடும்.
பாஜக தான் ஆட்சிக்கு வரும். இப்போ அதை நோக்கி போகுது. அதுதான் இவங்களுக்கு வைத்தெரிச்சல். அதுக்காக இறக்கப்பட்ட ஒரு ஆள் தான், களம் இறக்கப்பட்டவர் தான் ஜோசப் விஜய். அதற்காக பாடுபடக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து செபஸ்டியன் சைமன். அப்புறம் வந்து ஏற்கனவே இந்த ஓங்கோல் இளவரசை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அவர் வந்து இந்து சனாதன தர்மத்தை அழிப்பேன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு வந்துட்டார். மற்றவங்களாவது டிக்ளேர் பண்ணாமல் உள்ள இருக்காங்க. இவர் வெளிப்படையாகவே அறிவிச்சுக்கிட்டே வந்து நின்று களமாடிட்டு இருக்கார். அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றுமே இல்லாத திமுக அந்த கூட்டணிக்கு வந்து மறுபடியும் அதை ஆட்சியில் உட்கார வைக்கணும்னா எதிராக இருக்கக்கூடிய ஓட்டை பிரித்து விடணும். அந்த வேலையை தான் ஜோசப் விஜய் செய்கிறதுக்காக வந்திருக்காரு. அதைத்தான் நம்ம வந்து கவனத்தில் எடுத்திருக்கணும். இவங்களுக்கெல்லாம் பின்புலமாக இருக்குது கிறிஸ்தவ மிஷனரி கும்பல்கள் இருந்து வெளிநாட்டில் இருந்து வந்த பணம், இல்லைன்னா இங்கே பதுக்கி வச்ச பணத்தை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. என்னைக்கு அண்ணாமலை தமிழகத்துக்கு முதலமைச்சர் ஆயிட்டாரோ அன்னைக்கு இந்த கிறிஸ்தவ மதமாத்த கும்பல்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சிக்கலை உருவாகும்னு அவங்க எப்பவுமே பயப்படுறாங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிடலாம். இதில் விழிப்புணர்வு பெற வேண்டியது, சுத்தமாக விழிப்புணர்வு பெற வேண்டிய ஒரே இது வந்து இந்துக்காரன் மட்டும்தான். ஏன்னா இந்துக்காரனுடைய இது வந்து விழிப்புணர்வு ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. இதை ஏமாற்றுறதுக்கு நாடகம் நடத்துகிறாங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட்டால் நம்மளுடைய அடுத்த தலைமுறை வந்து மது இல்லாமையும் போதைப் பொருள் இல்லாமையும் தமிழகம் ஒரு சுத்தமான வளர்ச்சி பாதைக்கு மீண்டும் காமராஜர் ஆட்சி அமையதுக்கு வாய்ப்பாக அமையுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.